கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டாக வந்துட்டாங்க. அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு பத்தொன்பதாம் தேதி தான் இந்த மாதிரி இஷ்யூ உண்டாகுது.
அவங்க எங்க இருக்காங்க?
நியூஸ் எல்லாம் வருது. நியூஸ் எல்லாம் வரும்போது அப்போ பதினெட்டாம் தேதி அந்த பத்தொன்பதாம் தேதி போய் அந்த பையனை போய் அடக்கம் பண்ணிட்டு வரும்போது தான் இன்னொருத்தன் குடிச்சிட்டு படுத்திருக்காங்க நம்ம ஆளுல, இன்னொருத்தன் வந்து செத்துட்டான். அப்போ தான் எங்களுக்கு தெரிய வருது தாரா தாத்தா செத்துட்டாங்கன்னு சொல்லி. அது தெரியாமலேயே நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் இப்போ எங்கள் பையன் ஒருத்தர் வெளிநாட்டு போயிருந்தார், அவர் வருவார்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த பாடியை கொண்டு புதைச்சாச்சு ஒரு பாடியை. ஏன்னா அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது.
இதே வீட்லையா?
இது வேற வீட்டில் போக போகிறோம். இது வந்து அன்னைக்கு அந்த பையன் அதை ரேஸ் பண்ணிச்சு. நேற்று கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்றைக்கி போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்காங்க. இந்த மூணையும் கொஞ்சம் லிஸ்ட்டை கொஞ்சம் கவர்மெண்ட் லிஸ்ட்டு கணக்கில் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா முன்னாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதால அதை மட்டும் நான் ஐயா கொஞ்சம் தயவு பண்ணி ஏன்னா மூணு பேரும் கொஞ்சம் இல்லாத குடும்பம் இது ஒன்று ரொம்ப போஸ்ட்மார்ட்டம் இன்னைக்கு பண்ணிக்குது.
ஆமாம்.
ஆனால் அது அந்த அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கவர்மெண்ட் ஜிஹெச்சில் போய் அட்மிட் பண்ணாங்கல்ல, அவங்கள மட்டும் அந்த லிஸ்ட் ஏற்றுறாங்க. இல்லை, இது தனி கேஸ் மாதிரி
இது வந்து
பாடி வந்து நேராக சுடுகாட்டு போய் அந்த கணக்கில் வரல.
இந்த இந்த பாடி மட்டும்
இந்த பாடியும் அந்த ஒன்று பொறுத்தது ஒன்று ஒன்று வந்து நேற்று எரிஞ்சிருக்காங்க.
பேர் பேர்
மூணு கிளைம் பண்ணிருக்காங்க.
பேர்
அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு வீட்லயும் மனு எழுதி வச்சு.
கண்ணன்
இது கண்ணன் சன்னா கடந்தை.
கடந்தை.
கடந்தை இன்னொருத்தர் லிஸ்ட்ல வரல, அவங்க பேர் ஒன்று.
அது அப்புறம்
இது கண்ணன் ஒன்று, இது கண்ணன் சன்னா கடந்தை, இன்னொன்று ஜெய ஜெயமுருகன்.
இது சும்மா அடக்க செலவுக்கு கவர்மெண்ட்டில் நான் பேசி வாங்க.
சார்
கவர்மெண்ட்டில் நீங்கள் எல்லாம் நீங்கள் கணவர் தான்.
ஆமாம், ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு ஒரு பையன் சார்.
பசங்க குழந்தைங்க
கொஞ்சம் வறுமைக்கு ஒரு கீழே உள்ள குடும்பம் இருக்காங்க.
அவங்க யாரும் இந்த பையன் யாரும்
சுடுகாட்டு
பாடி அடக்கம் பண்ண போயிருக்காங்க.
ஐயா கொஞ்சம் எஸ்பி டாக்டர் சொல்லி ரொம்ப சார்.
இப்போ பேசிடுறேன்.
பேசுகிறேன் பேசுகிறேன். சேர்த்துருவாங்க. முதல்ல ஃபஸ்ட்டு அடக்கம் பண்ணுவாங்க.